அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கவிதை. நேற்று வீசிய காற்று இன்றும் வீசுகிறது. கொஞ்சும் பருவத்தே கொப்பளித்த குமிழ்ச்சரங்கள், நெஞ்சின் கரையேற நீந்தி வரும் நுரைப்பூக்கள், மின்மினியாய் பொன்மணியாய் கண் சிமிட்டி கையசைக்க காலறையில் நகர்ந்திருக்கும் கோலம்பல போட்டபடி. காலமது பறந்தாலும் கடந்த வழி மறந்திடுமா? நெஞ்சிற்று போனாலும் நினைவற்று போய்விடுமா? கண்ணுக்குள் கை நீட்டி கதவுகளை திறக்கிறதே, சில புண்ணுக்குள் தீ வைத்து புயலாக வீசிடுதே. ஓடிப்பிடித்தாடியதும் ஒளிந்து விளையாடியதும் கோழி விளையாடியதும் பாண்டி தாண்டி ஆடியதும் கிட்டிப்புல் ஆடியதும் கபடி விளையாடியதும் பம்பரங்கள் சுழற்றியதும் பட்டாசு வெடித்ததும் கனகாம்பரம் பறித்ததும் காந்தத்தை திருடியதும் திருப்பாவை பாடியதும் திருக்குறளை படித்ததும் பரமபதம் ஆடியதும் படம் பார்க்க துடித்ததும் விடுமுறைகள் வந்துவிட்டால் வெளியூருக்கு ஏங்கியதும் இலந்தை பழம் பார்த்ததுமே எச்சிலூர நின்றதுவும் நெல்லிக்காய் தின்றுவிட்டு நீர் அருந்திச் சுவைத்ததுவும் பாலுணர்வு துளியுமின்றி பாவாடை தொட்டதுவும் பருவமது மெல வந்து உருவம் இதை தீண்டியதும் பருவமது மெல்ல வந்து உருவம் இதை தூண்டியதும் முடிவளரச் சிலிர்த்ததுவும் முடி வளர்த்து திருத்தியதும் பெண் பார்க்க கண் விரித்து பேதமையில் தவித்ததுவும் முதல் கடிதம் எழுதியதும் முதல் மீசை மழித்ததுவும் கனவோடு தூங்கியதும் கன்னிக்கென ஏங்கியதும் ஜெயகாந்தன் கதை படித்து சிறுகதைக்கு முயன்றதுவும் கண்ணதாசன் நடைபார்த்து கவிதைக்குள் புகுந்ததுவும் அப்பாவை பறிகொடுத்து அழுதழுது ஓய்ந்ததுவும் விதவைத்தாய் வேதனையை விழி இரண்டால் கண்டதுவும் எல்லாமே கனவாச்சு, இரவாத நனவாச்சு. யாவும் புரியும் முன்னே சிரித்திருந்தேன், எல்லாம் புரிந்த பின்னோ சிரிப்பு இழந்தேன். யாவும் புரியும் முன்னே சிரித்திருந்தேன், எல்லாம் புரிந்த பின்னோ சிரிப்பு இழந்தேன். உங்கள் ம.திருவள்ளுவர். நன்றி, நன்றி.